ஹாய் ஹால், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப நலமா இருக்கேன். ஓம் ஸ்ரீ சரவணபவ முருகா துணை. ஸ்ரீ மகா கந்தசஷ்டி விரதம் நாளையிலிருந்து இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்படி நம்ம ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் எப்படா அந்த ஃபெஸ்டிவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு குழந்தைத்தனமாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுமோ, அதே மாதிரி நான் ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படா கந்த சஷ்டி மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நாளையிலேருந்து, ஸோ நாளையிலேருந்து தான் என்னோட விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ என்னோட விரதம் வந்து செப்டம்பர் ஒன்றுலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் செப்டம்பர் பத்துல இருந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து வேல்மாறல் விரதம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கோட என்னோட நாற்பத்தி ஓராவது நாற்பத்தி ஒன்றாவது வேல்மாறல் படிக்கிற விரதத்தை வந்து நான் பூர்த்தி செஞ்சுட்டு வரேன். அடுத்ததாக அந்த ஏழு நாட்கள், சில பேர் வந்துட்டு ஆறு நாட்கள் சொல்லுவாங்க, ஏழு நாட்கள் சொல்லுவாங்க. எனக்கு வந்துட்டு ஏழு நாட்கள், சூரசம்ஹாரம் முடிக்கிற வரைக்கும் ஆறு நாட்கள். அதுக்கு அடுத்ததா திருக்கல்யாணம் முடிஞ்சாதான் என்னோட விரதம் வந்து பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறதால நான் ஏழு நாட்களா வச்சிருக்கேன். ஸோ ஏழு நாட்கள் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது பின்னாடி நான் உங்களுக்கு வந்து நான் ரிட்டர்ன்ல எழுதி வச்சுப்பேன். அப்போதான் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இல்லைன்னா லைட்டா நான் மறந்துடுவேன். இல்லை எதை எந்த நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி பின்னாடி அப்படிங்கிறத மாத்தி செஞ்சுட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பத்தால நான் வந்து எழுதி வச்சிடுவேன். இப்போ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல செவ்வாய்க்கிழமை ஆனா, ஸோ காலையில செவ்வாய் ஓரையில ஆறு டு ஏழு, அதுக்கு முன்னாடியே ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து நான் குளிச்சுட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். முதல் நாளே வந்துட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணிடுவேன். அண்ட் எல்லா பூஜையில இருக்கக்கூடிய எல்லா சுவாமியோடைய உருவத்துக்கும் நான் வந்துட்டு பூஜை பண்ணுவேன். அதாவது இந்த மாதிரி அபிஷேகம் பண்றது வந்து மாசத்துக்கு ஒண்ணு, அதாவது மாசத்துல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நான் பண்ணிடுவேன். மீதி எல்லா வாரங்களும் மீதி இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை எல்லாமே முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு ஏழு விதமான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணுவேன். ஓகே, நம்ம மகா கந்தசஷ்டி விரதத்தை பத்தி பேசலாமா? இந்த விரதம் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாங்க. இவங்க தான் எடுக்கணும், இவங்க தான் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் எடுக்கலாம். என்ன ஒரு நியாயமான ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? யாரையும் புண்படுத்தாத வகையில, யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில பாசிட்டிவாக நீங்க வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த மகா கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது கண்டிப்பா துணை செய்யும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் சரி, வீடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, கல்வி, வேலை, குழந்தைங்களோட படிப்பு, உடல் ஆரோக்கியம், இது மாதிரி என்ன ஒரு கோரிக்கை நீங்க நியாயமா வச்சாலும் இந்த ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பலனை தரும்.
இந்த ஏழு நாட்கள் விரதம் அப்படிங்கிறது என்ன விரதம் எடுக்கணும்? சில பேர் வந்து ரொம்ப கடுமையான விரதம்லாம் இருப்பாங்க. இந்த மிளகு விரதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு மிளகை மட்டுமே எடுத்துப்பாங்க. இந்த ஏழு நாட்கு ஏழு மிளகு எடுத்துப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிளகை வந்து எடுத்து சேர்த்துக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி விரதம் இருக்கு. இளநீர் மட்டுமே குடிக்கக்கூடிய விரதம், அதுக்கப்புறம் வந்து தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கக்கூடிய விரதம், இது மட்டும் இல்லாம பழங்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய விரதம், ஒரு வேளை சாப்பிடக்கூடிய விரதம், இரண்டு வேளை சாப்பிடக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமா அவங்களுக்கு என்ன கோரிக்கை, அவங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து விரதம் எடுப்பாங்க. இதுல இதுதான் சரி அதுதான் தப்பு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க உங்க மனசார முருகருக்கு மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். மனசார நீங்க வந்துட்டு முருகரை நினைச்சாவே போதும், அதுவுமே விரத கணக்குலதான் வரும். இல்ல என்னால ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியும், இரண்டு வேளை சாப்பிடாம இருக்க முடியும், இல்ல கடுமையான விரதம் எடுக்கிறேன் அப்படின்னாலும் சரி தாராளமா எடுக்கலாம். இந்த கியூல வந்துட்டு கடுமையா இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பலன் கிடைக்கும். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தா முருகர் பாப்பாரா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இது நம்மளுடைய கடமை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி இருங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில ஆஹ் பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்துட்டு பூஜையை வந்து முடிச்சிடணும். அது முதல் என்னோட கடமை அப்படின்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து நான் சாப்பிடாம இருப்பேன். இந்த ஏழு நாட்களுக்கான விரதத்தை நான் வந்து சொல்றேன். பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிடாம இருப்பேன். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் என்னென்ன பாராயணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, சண்முக கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாம் பாராயணம் பண்ணுவேன். ஈவினிங் டைம்ல விளக்கேற்றும் போது நான் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்துட்டு பாராயணம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வெஜிடேரியனா மட்டும்தான் இருப்பேன். ஈவினிங் ஒரு சிக்ஸ்க்கு முன்னாடியே என்னுடைய சாப்பிடக்கூடிய விஷயத்த நான் வந்து முடிச்சுப்பேன். வெளியில இருக்கக்கூடிய ஃபுட்ஸ்லாம் நான் வந்து அவாய்ட் பண்ணுவேன். ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றதில்ல, ஃபாஸ்ட் ஃபுட் எதுவும் சாப்பிட்றதில்ல. வீட்டில் நம்ம சமைச்சது மோஸ்ட்லி ரொம்ப ரேர் தான் வெளியில சாப்பிட்றது. அந்த மாதிரி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உடலுக்கும் நம்ம மனதுக்கும் ரொம்ப சிறப்பு. இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இந்த விரதம் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப கோபம் வரும், ஒரு விதமான தலைவலி இருக்கும். ஆஹ் எ எதுக்காக அப்படின்னு எனக்குமே ஃபர்ஸ்ட் புரியவே இல்லை. நான் இது என்னுடைய மூணாவது வருஷம் என்னோட விரதம். முதல் வருஷம் வந்து கந்த சஷ்டி அந்த சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அன்னைக்குதான் முழுசு நான் சாப்பிடாம ஈவினிங் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு நான் வந்து சாப்பிட்டேன். அடுத்த நாளுமே வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஈவினிங் நான் சாப்பிட்டது வந்து வெறும் பழங்கள் மட்டும்தான் சாப்பிட்டேன். அடுத்த நாள் கல்யாணம் திருக்கல்யாணம் முடிச்சுட்டு தான் நான் வந்துட்டு உணவே எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் அந்த மாதிரி பண்ணேன். ஆஹ் போன வருஷம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாற்பத்தெட்டு நாளும் எடுத்திருந்தேன். ஆறு மாசத்துக்கு நான் வந்துட்டு வெஜிடேரியனா இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா க ஏழு நாட்கள்ல ஐந்து நாட்கள் இரண்டு வேளை மட்டும் எடுத்துக்கிட்டேன். மீதி ரெண்டு நாட்கள் முழுவதுமே உணவு எடுத்துக்காம பழங்கள் மட்டுமே எடுத்துக்கிட்டு திருக்கல்யாணம் முடிச்சுட்டு தான் நான் வந்துட்டு உணவே எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் அப்படிங்கிறது இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பன்னெண்டு மணி வரைக்கும் நான் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன். அதுக்கப்புறம் போக போக எப்படி அப்படியே நம்ம மனசு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் தோணும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய விரதத்தை நம்ம மாத்திக்கலாம். அப்படிதான் என்ன எனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்துப்பேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நாள் என்னால முழுதுமே சாப்பிட முடியாம இருக்க முடியும் அப்படின்னு எனக்கு வந்துட்டு அ மனசுல உறுதியா இருந்தேன் அப்படின்னா, நான் சாப்பிடாம இருப்பேன். இல்ல எனக்கு இப்போ உடம்பு சரியில்ல அப்படின்னு இருந்தது அப்படின்னா, ஒரு வேளை எடுத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது எப்படி இருக்கோ போற போக்குல நம்ம அப்படியே பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனா நம்ம விரதம் இருக்கும்போது கண்டிப்பா தலைவலி வரும். எனக்கு வந்தது. பயங்கரமான தலைவலி, ஒரு விதமான கோபம் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் விரதம் ஸ்டார்ட் பண்றதாலயா? இல்ல வேற ஏதாவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரதத்தால மட்டும் தான். அ அது நமக்கு உடம்பு உடனே டக்குன்னு மாறிடாது இல்லையா? ஸோ அதனால கோவமா பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, யார்கிட்டயுமே ஆர்கியூ பண்ணக்கூடாது, தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத விஷயங்கள பார்க்கறது, பேசுறது, இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு, முருகா முருகா ஓம் சரவணபவ முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க மனசுலயே நினைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த விரதத்த உங்களால கடைபிடிக்க முடியும். முதல் ரெண்டு நாள் தாங்க அப்படி இருக்கும். போக போக அப்படிங்கிறது பழகிடும். நான் வெஜிடேரியனா இருக்கணுமா அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு நினைக்கும்போது, உண்மைய சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வருஷம் நான் எடுக்கும்போது, இதுக்கப்புறம் என்னால சாப்பிடவே முடியாதா? அச்சச்சோ! இன்னைக்கு நான் சாப்பிடாம இருக்க போறேன். எனக்கு என்னலாம் ஆகப்போகுது அப்படின்ட்டு என்னென்னமோ நெனப்புல வேகப்பட்ட விஷயங்கள நானே என்ன குழப்பிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் விரதத்த முடிக்கும்போது ரொம்ப திருப்திகரமா இருந்தது. போன வருஷம் விரதத்திலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட மாட்டேனா ஆறு மாசத்துக்கா என்னால முடியுமா? அப்படி இப்படின்னு அ ஒரு ஃபர்ஸ்ட்டு ஒரு 1 வாரம் மட்டும் தாங்க அப்படி இருக்கும். அப்புறம் வீட்ல எல்லாருக்கும் சமைச்சு குடுத்துட்டு தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது கூட நமக்கு அத சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே தோணாது. அது சமைச்சு குடுக்கறது அவ்வளோதான். அத பார்த்து பார்த்து அ ஹோட்டல்ல வேலை செய்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த ரெசிபீஸ் மேலலாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா? ஒன்னையே பார்த்துட்டே இருக்க. அந்த மாதிரி அது என்னன்னு தெரியல. முருகர் அருள் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். எனக்கு நான் எதுக்காக இந்த விரதம் எடுத்தேன் அப்படின்னா, அ எனக்கு வந்து முதல் வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒண்ணுல இருந்தே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு அ பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் அப்படின்னு சொல்லலாம். இர்ரெகுலர் அப்படிங்கிறத விட ஒரு விதமான பெயினு, அ அப்புறம் எப்போ ஆனாலுமே வந்துட்டு ரொம்ப ப்ளீடிங் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஓவர் பெயினோட இருக்கும். இத நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு இருக்கும்போது டேப்லெட் போட்டா தான் உங்களுக்கு இது கரெக்ட்டா இருக்கும்னு. ஓகே, நானும் ரெகுலரா டேப்லெட் எதுக்குன்னே தெரியாம நம்ம கண்மூடித்தனமா பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நானும் டேப்லெட் போட ஆரம்பிச்சேன். ஸோ டேப்லெட் போட்டா எனக்கு பீரியட்ஸ் ஆகும். பீரியட்ஸ் ஆகும்போது பெயின் இருக்கும். அதுக்கு நான் டேப்லெட் போட்டுட்டே இருந்தேன். கடந்த ரெண்டு வருஷமா இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வரைக்குமே நான் அத தான் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல கேட்க ஆரம்பிச்சேன். இந்த டேப்லெட் போடுறதால எனக்கு வந்து சைட் எஃபெக்ட்ஸ் வருமா? இத ஏன் நான் ரெகுலரா எடுத்துக்கணும்? இது எடுத்துக்காம என்னால சரி பண்ணிக்க முடியாதா? அப்படின்னு டாக்டர் கிட்ட கேட்கும்போது, அப்புறம் எனக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட ஸ்டார்ட்டிங்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன அ ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அப்படின்னா, மெரீனா அப்படிங்கிற ஒரு டூல் இருக்கு. அதை உங்களுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளமே இருக்காது. லைக் நீங்க வந்துட்டு ரெகுலர் பீரியட்ஸ் ஆயிடுவீங்க. உங்களுக்கு பெயின் அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு. ஓகே, எவ்வளோ வருஷத்துக்கு அப்படின்னா, ஒரு மூணுல இருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணுங்க. அந்த டூல் இருக்கிற மாதிரி வைக்கலாம். மெரீனா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நான் சொன்னேன், ஓகே இது ப்ரோ- இந்த பிரச்சனை முடிஞ்சிடுமான்னு. அதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்தது, பெயின் இருக்கு, இல்லை உங்களால வந்துட்டு ரெகுலர் ப்ராப்ளம்ஸ் வந்து பெயின் அதிகமாக என்னால் வந்து சரி பண்ண முடியல, ட்ரபிளாக இருக்கு அப்படின்னா நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையை எடுத்துடலான்னு. ஸோ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, கர்ப்பப்பையை எடுத்துடலாமா அப்படின்னு. ஓகே, இன்னொரு டாக்டர் கிட்ட சஜஸ்ட் பண்ணலாமே, சஜஷன் கேட்கறதுல தப்பு இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் கேட்கலாம் அப்படின்னு இன்னொரு டாக்டர் கிட்ட போயிருந்தோம். அங்கேயுமே வந்துட்டு அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கர்ப்பப்பை, நான் சொன்னேன் பீரியட்ஸ் ஆனால் தானே உடம்புல இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் எல்லாம் வெளியில வரும், அப்புறம் ஏன் நான் பீரியட்ஸ் ஆகாம இருக்கிறது, இந்த ஏஜ்லயே நம்ம எடுத்துட முடியுமா அப்படின்லாம் கேட்கும்போது, நீங்க ஏன் பீரியட்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல, ஏன்னா நம்ம பழகுனதுல இருந்து ஒரு மாதிரியும் வளர்ந்ததுல இருந்து ஒரு மாதிரியும், இப்ப திடீர்னு இந்த மாதிரி கேட்கறது எனக்கு புதுசா இருக்கா, இல்ல இவங்க பேசுறது வந்துட்டு வித்தியாசமா இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கன்ஃபியூசனா இருந்தது. ஏன்னா நான் எனக்கு பீரியட்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னா ப்ளீடிங் ரொம்ப கம்மியா இருக்கும். அதை விட என்ன என்னோட கையை வச்சு என் என் உடம்ப நான் தொட்டாவே, ஜஸ்ட் நான் சும்மா டச் பண்ணாவே எனக்கு அவ்வளோ ஒரு பெயினா இருக்கும். அடிச்சு போட்ட மாதிரி பெயின், என்னால நிக்க முடியாது, மயக்கம் வரும், கண்ணு இருட்டு கட்டும், அப்படியே விழுந்துடலாமா விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய டைம் விழுந்திருக்கேன். ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா கூட யாராவது ஹெல்ப் பண்ணாதான் என்னால போக முடியும். அந்த மாதிரி நிறைய வந்துட்டு நான் வந்து சஃபர் ஆயிட்டே இருந்தேன். கடைசியா வந்துட்டு என்னால முடியல அப்படின்னு என்னோட ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க இந்த மாதிரி விரதம் எடுங்க உங்களுக்கு சரியாயிடும். அந்த ஃபர்ஸ்ட் விரதம் எடுக்கும் போதே அது வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே வந்து டேப்லெட் போட்டா மட்டும்தான் என்னால பீரியட்ஸ் அப்படிங்கிறதும் ஆகிறதும், அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது அந்த டேப்லெட் போட்டாவே நான் ஆவேனா, ஏன்னா அது டேப்லெட்ஸ் வந்து ஒன் மந்த்துக்கு கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் பீரியட்ஸ் ஆகும், ஆகாமலும் போகும். ஒரு ப்ளீடிங் அப்படிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனா பெயின் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாசமும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு தவிர கொஞ்சம் கூட குறைஞ்ச பாடு கிடையாது. அந்த பெயினை நான் வந்துட்டு ஆஹ் அனுபவிக்க கூடாது அப்படின்னா அதுக்கும் நான் டேப்லெட் போகணும். இப்படியே டேப்லெட்லயே என்னோட லைஃப் போச்சுன்னா எப்படி இருக்கும்? எனக்கு டேப்லெட்டுங்கிறதே பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த விரதம் வந்து செப்டம்பர்ல வந்தது, நல்ல ஞாபகம் இருக்கு. ஆஹ் செப்டம்பர் கிடையாது, நவம்பர், சாரி, நம்ம நான் வந்துட்டு செக்கப் போனது செப்டம்பர். அதுலேருந்து இந்த விரதம் இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர், நவம்பர் அடுத்த மாதம் டிசம்பர். ஸோ நவம்பர் பதினெட்டாம் தேதியோ பத்தொன்பதாம் தேதியோ இந்த விரதம். அடுத்தது டிசம்பர். ஸோ டிசம்பர் எனக்கு வந்துட்டு பீரியட்ஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான பயத்தில், இதுக்கப்புறம் நான் டேப்லெட் எடுக்க போகிறது கிடையாது, ஹாஸ்பிட்டல் போக போகிறது கிடையாது, மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் இன்ஜெக்ஷன், அதே மாதிரி ஸ்கேன் அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்து நான் ரொம்ப வெறுத்து போய் இதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும் கடவுளோட செயல் அப்படின்னு விட்டுட்டேன். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கடைசி டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் ஆனேன். ஸோ பீரியட்ஸ் ஆகும்போது பெயின் அப்படிங்கிறது இருந்தது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இது வரைக்குமே பெயின் எனக்கு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி, ரொம்ப அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும், அந்த மாதிரி தான். ஆனால் நான் எனக்கு ஒன்னே ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, பீரியட்ஸ் ஆனேன்னா ரெண்டு நாள் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட், பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால நான் வெளியில எங்கேயுமே போக மாட்டேன்.
எதுவுமே பண்ண மாட்டேன், சாப்பிட கூட மாட்டேன். தண்ணி குடிச்சிட்டு அமைதியாக படுத்திருப்பேன். அப்போதான் எனக்கு ஓகேவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருப்பேன். எப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி பீரியட்ஸ் ஆனேன். அதுல இருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே இல்லை. அதே மாதிரி எந்த ஸ்கேன் எடுக்கலை, எந்த டேப்லெட்டும் எடுக்கலை. கண்டினியூஸாக ஒவ்வொரு மந்த்துமே ஒரு two days five days before நான் வந்துட்டு பீரியட்ஸ் ஆகிட்டே தான் இருக்கேன். ப்ளீடிங் அப்படிங்கிறது என்ன ப்ராப்ளம்காக நான் ஹாஸ்பிட்டல் போனோம், இப்போ அந்த ப்ராப்ளம் வந்துட்டு தீர்ந்துடுச்சு. ஆனால் பெயின் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதம் இருக்கும், ஒவ்வொரு மாதம் இருக்காது. பெயின் வந்து இன்னும் எனக்கு சரியாகல. ஆனால் நான் அதுக்காக எந்தவித டேப்லெட்டும் எடுத்துக்கல. ஸோ என்னுடைய ஃபுட், அதாவது வந்து நான் டயட்டை வந்துட்டு நான் அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டேன். மில்லட்ஸ் நிறைய எடுத்தேன். ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் கொடுத்துருந்தேன் எனக்கு நானே. ஸோ அதில் மில்லட்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, சுகரு, சாக்லேட்ஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்துட்டு எடுத்துக்கிறேன், ஆனால் ரொம்ப அதிகமாக கிடையாது. இது வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ண என்னுடைய டயட்டை இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து இப்போ வரைக்கும் நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். மார்னிங் வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சூரியன் உடு உதிச்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய உணவை நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் அப்படிங்கிறது மேக்சிமம் என்னுடைய உணவு பழக்கம் அப்படிங்கிறது பிஃபோர் சிக்ஸ் ஆர் செவன்குள்ளேயே நான் முடிச்சுப்பேன். ரொம்ப ரேர் சீட்டிங் அப்படிங்கிற ஏதாவது கோவிலுக்கு போகிறோம் இல்லை வெளியில போய் சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்கு அப்படின்னா சம்டைம்ஸ் எயிட் ஆர் நைனுக்குள்ளே எடுத்துப்பேன். தவிர அதுக்கு மேலே நான் சாப்பிட்றதும் கிடையாது. இப்போ எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அது சாப்பிட்டோம் அப்படின்னா ஐயோ ஜீரணமாகாது, அச்சோ நான் தப்பு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி என்னோட மனநிலைமை அப்படிங்கிறதே மாறிடுச்சு. ஸோ இது எல்லாமே இந்த விரதம் எடுத்ததாலையும், இந்த விரதம் அப்படிங்கிறது அப்பவே முடிக்கிறது மட்டும் இல்லாம போன வருஷத்துல இருந்து நான் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் கண்டினியூஸா நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல காலையில எழுந்து எனக்கான திருக்குறளும் திருக்குறள் இல்ல திருப்புகழ் சாரி திருப்புகழும் அதே மாதிரி கந்த சஷ்டியோ இல்லை சண்முக கவசமோ இல்லை ஏதாவது ஒரு ஆஹ் ஒரு பாடலை வந்துட்டு நான் பாராயணம் பண்ணிட்டு நான் விளக்கேத்திட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, மன நிம்மதியா இருக்கு. நிறைய காசு வந்துருச்சா, நிறைய பணம் வந்துருச்சா, இல்ல வந்து நான் நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஸோ இந்த விரதம் போன வருஷம் நான் எடுக்கும் போது என்னுடைய வேலையை நான் விட்டுட்டு வெளியில வந்தேன். என்னுடைய சுய கௌரவம், சுய மரியாதை முக்கியமா வேலை முக்கியமா அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய சுய மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு எனக்கு பிரச்சனை வந்து நான் முடிச்சுட்டு வெளியில வந்தேன். எனக்கு வேலை தேவையில்லை அப்படின்னு. ஆனா நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆனேன். இப்படிலாம் நான் பண்றேனே, இதெல்லாம் நல்லதா, இந்த விரதம் எடுத்து என்னோட வேலை போயிடுச்சு அப்படின்லாம் கூட நான் நினைச்சிருக்கேன். ஆனா எந்த அளவுக்கு நான் டிப்ரெஷன்ல இருந்தனோ, எந்த அளவுக்கு நான் டென்ஷன்ல இருந்தனோ, இப்ப அந்த அளவுக்கு நான் ரொம்ப ரிலாக்ஸா, ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையில அதே மாதிரி எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாம எனக்கு தேவையானது தானா வந்துடுது. அதுதான் எனக்கு ரொம்ப விஷ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்ளோ இவ்ளோ பணம் இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ அது வந்துட்டு தானாவே வந்துட்டு சின்ன சின்ன வேலைகள்ல எனக்கு வருது. ஸோ ரொம்ப திருப்திகரமா படிச்சுக்கிட்டும் ஆஹ் எனக்கான விஷயங்களை நான் செஞ்சிட்டும் இருக்கேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். ஆஹ் இது எல்லாமே முருகரால மட்டும்தான் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடவுள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோமவார விரதம் இருப்பேன், வாராகி அம்மனுக்கு விரதம் இருப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி விரதம் இருப்பேன். ஸோ அந்த எல்லா கடவுளுமே எனக்கு ஒண்ணுதான். திருப்பதிக்கு ரெகுலரா போவேன். இப்ப ஆறு படையில வந்து போன வருஷம் ஆறு படையும் நான் முடிச்சுட்டு தான் வந்து அந்த ஆறு மாசத்தையே முடிச்சேன். இப்ப இந்த வருஷம் வந்துட்டு இப்ப ஸ்டார்ட் பண்ணும் போதே புரட்டாசிலேயே திருப்பதி போயிட்டு திருத்தணி போயிட்டு வந்தாச்சு. இப்ப இன்னும் ஒரு அஞ்சு படை இருக்கு. அந்த அஞ்சு படை முடிச்சுட்டு தான் அடுத்ததான் நான் வெஜிடேரியன்ல இருந்து நான் வெஜிடேரியனா மாறணும் அப்படின்னு இருக்கேன். அடுத்த மாசத்துலயே வந்து ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்து இதை முடிச்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு. கண்டிப்பா முடிப்பேன். உண்மையா வேண்டணும். உண்மையா வேண்டணும் அப்படிங்கிறத விட நம்ம மனசுல வந்து நம்ம நினைக்கணும், என்னால கண்டிப்பா இந்த விரதம் இருக்கும்போது எனக்கு இது நல்லதே நடக்கும், கடவுள் எனக்கு நடத்தி கொடுப்பாரு அப்படின்ட்டு. நான் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா நான் உட்காந்து ஆஹ் பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணுவேன்னு சொல்லுவேன் இல்லையா? ஸோ அது பண்ணும்போதே ஆஹ் ஏதாவது நமக்கு எண்ணங்கள் வந்துட்டே தான் இருக்கும். அப்ப நினைப்பேன், என்னடா என்னென்னமோ நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே இல்லையோ அப்படின்னு. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் முருகர் முன்னாடி உட்காந்து பாடல்கள் பாடிக்கிட்டே, அந்த புக்கை பார்த்துட்டு பாடிக்கிட்டே, முருகரை பார்த்துட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா, இது முன்னாடி நான் என்னெல்லாம் தப்பு செஞ்சேன், என்ன விஷயங்கள்லாம் நான் மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறது என் கண்ணு முன்னாடியே வரும். இது நம்புறவங்களுக்கு உண்மையா இருக்கலாம், இல்லாதவங்களுக்கு கற்பனையா கூட இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னாலேயே நம்ப முடியல. அதை அதுக்கப்புறம் தான் இப்போ இப்போ என்னால நம்ப முடியுது. என்ன என்னென்னமோ எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்னோட லைஃப்ல முன்னாடி நடந்திருக்கும் இல்லையா சில விஷயங்கள், நான் இப்படி பண்ணிருக்க கூடாது, இப்படி பண்ணிருக்கணும், இந்த மாதிரி நடந்திருக்கணும், அந்த மாதிரி நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தப்புகளை திருத்திக்கிறதுக்கு அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே இருக்கும். இப்பவும் ஏதாவது நான் குழப்பமா இருந்தேன் அப்படின்னா ஏதாவது பாடல்கள் பாடிட்டு கடவுள் முன்னாடி உட்காந்துட்டேன் அப்படின்னா போதும், என்னுடைய எண்ணங்கள்ல நான் என்ன மிஸ்டேக் பண்றேன், இதை எப்படி மாத்திக்கணும், இது கரெக்டா தப்பா அப்படிங்கிற எல்லாமே வந்து எனக்கு அப்படியே உள்ள போயிட்டே இருக்கும். அதை நான் கரெக்டா பண்ணுவேன். அதை பெரிய பெரிய விஷயங்களுக்கு மட்டும் இல்ல. இப்ப நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து கரெக்டா போகல, இது ஏன் இப்படி போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவேன். அப்ப வந்து ஓகே, இப்ப நான் வந்துட்டு சாமி கும்பிட வேண்டிய நேரம் என்னோட பூஜையை நான் முடிச்சுட்டு மறுபடியும் இதை நான் யோசிக்கலாம் அப்படின்னு வந்து நான் பூஜையில உட்காந்து நான் பூஜையை முடிக்கிறதுக்குள்ள எனக்குள்ள இப்படி போகும், ஒரு வேளை நான் இப்படி பண்ணிருக்கணும், அப்படி பண்ணிருக்கணும்னு. அதே மாதிரி பூஜையை முடிச்சுட்டு நான் போய் உட்காந்து என்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா நான் என்ன நினைச்சேனோ அதை நான் முடிச்சிருப்பேன். ஸோ இதுதான். ஸோ முருகர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு சாய்பாபா எனக்கு வந்துட்டு ரெகுலரா டெய்லி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சிவன், எல்லாருமே. ஆனா இப்ப நான் எப்படி வந்து இந்த முருகரை தொட்டேன்னு தெரியல. முருகரை தொட்டுட்டு நான் என்ன நினைச்சேன்னா, இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வரைக்கும் மட்டும்தான் நம்ம வந்து முருகரை கும்பிடணும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்பவும் போல இருக்கணும் அப்படின்னு. ஆனா என்னால விடவே முடியல. முருகரும் என்னை விடல, நானும் முருகரை விட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். டெய்லி முருகா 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 முருகான்னு. இப்ப என்னுடைய எண்ணத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, முருகர் தான் சிவன், முருகர் தான் பார்வதி, முருகர் தான் நான் நினைக்கக்கூடிய அனுமன், முருகர் தான் நான் நினைக்கக்கூடிய பெருமாள் அப்படின்னு முருகர் எனக்கு எல்லா கடவுளாவும் தெரியுறாரு. முருகரையும் இன்னொரு கடவுளையும் என்னால பிரிச்சு பார்க்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு முருகர் எனக்கு எதுவா இருந்தாலும் முருகர் தான். முருகருடைய நான் சாப்பிட மறந்தா கூட மறப்பேன், ஆனா காலையில எழுந்து திருப்புகழ் படிக்கிறது, பூஜையை முடிக்கிறது அப்படிங்கிறது பீரியட்ஸ் டேட்ஸ் தவிர மீதி எந்த டேட்ஸ்லுமே என்னால் வந்துட்டு பூஜை ரூமுக்கு வராமல் இருக்கவே முடியாது. அது எனக்கு ரொம்பவே முக்கியம். வெளியில அப்படி எங்கேயாச்சும் போற மாதிரி இருந்தாலும் நான் வந்துட்டு அந்த பாடல்கள் கேட்டுக்கிட்டே வந்துட்டு அந்த நாளை வந்து தொடங்குறதும் முடிக்கிறதும் இருந்தா மட்டும்தான் எனக்கு திருப்திகரமா, அப்பா என்னோட இன்னைக்கு நாள் திருப்திகரமா முடிஞ்சது அப்படின்னு நினைக்கிற மாதிரி. ஓகே, பீரியட்ஸ்ல என்ன பண்ணலாம்? இப்போ நான் பீரியட்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்க விரதத்தை வந்துட்டு பூஜை அறைக்கு உள்ள வராம வெளியில இருந்து நீங்க பாடல்கள் பாடுறதாகட்டும், மனசார நினைக்கிறதாகட்டும், நீங்க எல்லாமே வந்து பண்ணலாம். ஸோ இதை நான் ஸ்கூல் படிக்கும்போது டென்த் ஆர் டுவெல்த்லன்னு நினைக்கிறேன், ஒருத்தர் வந்து அஹ் கடவுளுக்கு வந்து மனசுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு கோவில் கட்டி அந்த கோவில்ல வந்துட்டு அவர் கும்பாபிஷேகம் நடத்துற அளவுக்கு அதை நான் இமேஜினேஷன் பண்ணுவேன். ஸோ என்னோட சார் வந்து எனக்கு ரொம்ப அழகா அதை நடத்துவாரு, கோபால் சாருன்னு. அவர் நடத்த நடத்த நான் அதை அப்படியே இமேஜினேஷன் பண்றேன். ஆனா இப்போ நான் பீரியட்ஸ் டைம்ல இருக்கும்போது அது எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? நான் பாடல்கள் பாடிட்டே இருக்கும்போது நான் எப்படி அபிஷேகம் பண்ணுவேனோ அதே மாதிரி நான் நினைச்சு பார்த்துட்டே இருப்பேன். இந்த அபிஷேகம் பண்ண போறோம், இப்படி பண்றோம், அப்படி பண்றோன்ட்டு. ஸோ அதுதாங்க, நீங்க பீரியட்ஸா இருந்தாலும் இந்த விரதத்தை கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னா கண்டினியூ பண்ணலாம். இந்த ஏழு நாட்களும் நான் என்னெல்லாம் பண்ண போறேன் அப்படிங்கிறது லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு சின்ன நான் ரிட்டர்ன்ல வச்சிருக்கேன் இல்லையா, அது அண்ட் தினமும் வந்துட்டு ஒரு ஒரு ஷார்ட்ஸாக நான் வந்து போடுவேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, பாருங்க. நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு பயங்கரமான விரதம்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருடைய வீடியோவும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பாருங்க. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய வீடியோஸ் மங்கைக்கரசி அம்மாவுடைய வீடியோ தான் நான் வந்து நிறைய பார்ப்பேன். அப்புறம் வந்துட்டு ஜெய் ஜெய் ஜெய்குமார் சார்ன்னு நினைக்கிறேன், அவருடைய அவர் ஜெய ஜெயரவி அவருடைய அவருடைய வீடியோ பார்ப்பேன். நிறைய பேரோட வீடியோஸ் பார்த்து அவங்கள எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் பண்ணும்போது என்கிட்ட எந்த ஒரு பொருளுமே, அதாவது சுவாமியோட பொருட்கள் எதுவுமே இல்லை. ஒவ்வொன்றா ஒவ்வொரு கோவிலுக்கு போய் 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 வாங்கி வாங்கி சேர்த்து இப்போ என்கிட்ட எல்லாமே திருப்திகரமா இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த ஒவ்வொரு சுவாமியோட உருவமுமே வந்து ஒவ்வொரு கோவில்ல இருந்து நான் வாங்கிட்டு வந்ததுதான். ஸோ எனக்கு எல்லாமே ஆன்லைன்லயே கூட வாங்கலாம் அப்படின்னு, ஆனாலும் அந்த கோவிலோட நினைப்புகள் நம்ம கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து பார்த்து பார்த்து நம்ம ஆசையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது இன்னும் ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? ஸோ அதுதான், நீங்களும் இந்த விரதத்தை பயப்படாம முழு நம்பிக்கையா உங்களால எப்படி முடியுமோ, நீங்க வீட்ல நான்வெஜ் ச நீங்க சாப்பிடாதீங்க. விரதம் இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. வீட்ல இருக்கிறவங்களுக்கு சமைச்சு குடுக்கணும் அப்படின்னா தாராளமா சமைச்சு குடுங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. ஸோ உங்களுக்கு சாப்பிடணும், இல்ல தப்பு பண்றோம் அப்படிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. உங்க மனசார நீங்க கடவுளுக்கு எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க. நான்வெஜ் எடுத்துக்காம முழு மனசா பாசிட்டிவா இந்த விஷயம் எனக்கு பண்ணி கொடு முருகா அப்படின்னு முருகர்கிட்ட உரிமையா கேளுங்க. ஸோ நான் அப்படிதான், ஏதாவது எனக்கு வேணும்னா நான் உடனே முருகர்கிட்ட போயிடுவேன். முருகா நீயே பார்த்துக்கோ, இவங்க என்கிட்ட இப்படி பேசிட்டாங்க, இவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, நீ என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ, அது நல்லதா இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகர்கிட்ட பேசுவேன். நிறைய பேசுங்க. எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே கிடையாது. ஆனா இப்போ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்னோட லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறவங்க. நான் நிறைய உறவுகளை தேடிட்டு இருக்க போது எனக்கு கிடைச்ச ஒரு உறவா வந்து நான் இப்ப முருகரை தான் பாக்குறேன். இந்த அளவுக்கு முருகர் என்னோட வாழ்க்கையில வந்தாலே எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து முருகர் என்னோட கையில வச்சிருக்காரு. அவரோட கையில நான் இருக்கும்போது எனக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு. ஸோ இதுதான் நான் அந்த ஏழு நாட்களுக்கு என்னெல்லாம் பண்ண போறேன் அப்படிங்கறத எழுதி வச்சிருக்கேன். ஸோ நீங்களும் மறக்காம இந்த விரதத்தை எடுங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியா நடந்து முடிக்கட்டும். நான் ஆறுபடைக்கு போற வீடியோஸ்ல இருந்து டெய்லி நான் வந்து இப்போ பூஜை பண்றது எல்லாமே போடுவேன். நீங்களும் மறக்காம பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.